என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இன்றுடன் உன் கவலை நீங்கி உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருப்பாய். ஐந்து நிமிடம் கேள். உன் மனதில் குடிகொண்டிருக்கும் துயரங்களை நான் அறிவேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் என் இதயத்தில் உணர்கிறேன். நீ தனிமையில் அழுத போது நான் உன் அருகிலேயே இருந்தேன். உன் பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. வேலாயுதம் ஏந்திய என் கரங்கள் உன்னை காக்கும். மயிலின் மீது அமர்ந்து உன் வீட்டின் மேல் வட்டமிட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நம்பிக்கை விடாதே என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் வந்த சோதனைகள் அனைத்தும் உன்னை வலிமையாக மாற்றுவதற்காகவே. தங்கத்தை சுத்தப்படுத்த நெருப்பில் போடுவது போல் உன் ஆத்மாவை பரிசுத்தப்படுத்த இந்த சோதனைகள் வந்துள்ளன. குமரகுருபரனாகிய நான் உன் குருவாக இருந்து உன்னை வழிநடத்துவேன். உன் மனதில் எழும் சந்தேகங்களை அகற்றி தெளிவான பாதையை காட்டுவேன். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் பாதங்களின் அடையாளம் இருக்கும். உன் முன்னால் நடந்து செல்லும் நான் உன்னை தவறான பாதையில் செல்ல அனுமதிக்க மாட்டேன். வள்ளி தெய்வானையுடன் கூடிய நான் உன் வீட்டில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவ வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தில் பிரிவினைகள் இருந்தால் அவை நீங்கி ஒற்றுமையாக வாழுங்கள். காதல் என்பது கேள்விக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக சக்தி. அதன் மூலம் உலகம் இயங்குகிறது. உன் உறவுகளில் பரஸ்பர மரியாதையும் அன்பும் இருக்கட்டும். ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு பொறுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். உன் உடலில் வியாதிகள் இருந்தால் என் ஞான கதிர்கள் உன்னை குணப்படுத்தும். ஆரோக்கியத்தின் அதிபதியாக நான் உன்னை காக்கிறேன். உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். மன தூய்மையே உடல் ஆரோக்கியத்திற்கு முதல் மருந்து. கோபத்தையும் வெறுப்பையும் பொறாமையையும் விட்டுவிடு. இவை உன் உடலில் நஞ்சாக சேர்ந்து உன்னை வலுவிழக்க செய்யும். அன்பே மருந்து, கருணையே அமுதம். இவற்றை உன் இதயத்தில் நிரப்பிக்கொள். உன் வேலையில் சிக்கல்கள் இருந்தால் என் வேலை அதை தீர்த்து வைக்கும். நேர்மையான உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. உன் கையின் வேலையில் என் ஆசியும் கூடியிருக்கும். பணம் வேண்டுமென்றால் நேர்மையாக உழைத்து சம்பாதி. தர்மத்திற்கு மாறான வழியில் பணம் சேர்க்க நினைக்காதே. அது உன்னையும் உன் சந்ததியையும் அழிக்கும். சிறிதளவு இருந்தாலும் நேர்மையாக சம்பாதித்ததே மேல். அதில் தெய்வீக சக்தி அடங்கியிருக்கும். உன் குழந்தைகளை நல்ல வழியில் நடத்துவேன். அவர்களின் கல்வியில் என் அருள் இருக்கும். ஞானத்தின் கடவுளாக நான் அவர்களுக்கு புத்தி கூர்மையை அளிப்பேன். அவர்கள் நல்ல பிள்ளைகளாக வளர்ந்து உன்னை பெருமைப்படுத்துவார்கள். அவர்களுக்கு நல்ல சுற்றுச்சூழலை உருவாக்கி கொடு. கெட்ட சகவாசத்தில் இருந்து அவர்களை காப்பாற்று. நல்ல நூல்களை படிக்கவை. ஆன்மீக கதைகளை சொல்லி அவர்களின் மனதில் தர்ம உணர்வை விதைத்துவிடு. உன் பெற்றோர்களை கவனித்துக்கொள். அவர்கள்தான் உன்னை உலகிற்கு கொண்டு வந்தவர்கள். அவர்களின் சேவையில் நான் மகிழ்ச்சியடைவேன். அவர்களுக்கு வேண்டிய மருத்துவ சிகிச்சையை செய். அவர்களுடன் அன்பாக பேசு. அவர்களின் ஆசிர்வாதம் உன்னை எப்போதும் காக்கும். முதியவர்களின் அனுபவ வார்த்தைகளை கேட்டு பயன்பெறு. அவர்களின் ஆசிர்வாதம் இருந்தால் உலகத்தில் எந்த சக்தியாலும் உன்னை வீழ்த்த முடியாது. உன் மனைவியுடன் அன்பாக வாழு. அவள் உன் வாழ்க்கையின் அர்த்தங்கினி. அவளை மதித்து நடத்து. அவளின் கருத்துக்களை கேட்டு மதிப்பளி. பெண்களை தெய்வமாக மதிக்கும் நம் கலாச்சாரத்தை நீ பின்பற்று. அவளுடன் பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்து. கடுமையான வார்த்தைகள் மனதில் ஆழமான காயங்களை உண்டாக்கும். அன்பே பேசு, அன்பே நடந்து கொள். உன் நண்பர்களுடன் நல்ல உறவை பேணு. நல்ல நண்பர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம். அவர்களின் வளர்ச்சியில் நீயும் மகிழ். பொறாமைப்படாதே. மற்றவர்களின் வெற்றியை கண்டு சந்தோஷப்படு. உன் நண்பன் முன்னேறினால் அதில் நீயும் பங்குடையவன். ஒருவரையொருவர் தூக்கிவிடும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். தனித்து நிற்கும் மரம் புயலில் விழுந்துவிடும். ஆனால் காட்டில் இருக்கும் மரங்கள் ஒன்றையொன்று தாங்கி நிற்கும். உன் எதிரிகளை கூட அன்பினால் வெல். வெறுப்பிற்கு வெறுப்பு பதிலளித்தால் அது எப்போதும் தீராது. அன்பின் மூலம் எதிரிகளை நண்பர்களாக மாற்றலாம். அவர்கள் உன்னை எப்படி நடத்தினாலும் நீ அவர்களை மன்னித்துவிடு. மன்னிப்பு என்பது பெரிய மனிதனின் அடையாளம். அது உன் இதயத்தை தூய்மையாக வைத்திருக்கும். பழிவாங்கும் எண்ணம் உன் மனதில் விஷத்தை கலந்துவிடும். அதை முற்றிலும் விட்டுவிடு. ஏழைகளுக்கு உதவி செய். உன் கையிலிருந்து கொஞ்சம் கொடுத்தால் அவர்களின் பசியை தீர்க்கலாம். அவர்களின் ஆசீர்வாதம் உன்னை வளமாக்கும். தான தர்மம் செய்யும் போது அளவையும் கவனிக்காதே. இதயத்திலிருந்து கொடு. ஏழையின் முகத்தில் தெரியும் சந்தோஷம் உன்னை ஆனந்தம் அடையச் செய்யும். அவர்கள் உன்னை வாழ்த்தும் போது அந்த வாழ்த்துக்கள் நேராக என்னை அடையும். இயற்கையை நேசி, மரங்களை நட்டு வளர். அவை காற்றை சுத்தப்படுத்தும். நீரை வீணாக்காதே. நீர்தான் வாழ்க்கை. அதை பொக்கிஷமாக பார்த்துக்கொள். விலங்குகளிடம் கருணையுடன் நடந்து கொள். அவைகளும் என் படைப்புகள். அவற்றில் என் அம்சம் இருக்கிறது. பறவைகளுக்கு தானியம் போட், வீட்டு விலங்குகளுக்கு உணவு கொடு. இது உன் இதயத்தை விரிவாக்கும். கோவிலுக்கு வந்து என்னை தரிசித்துச் செல். ஆனால் அது வெறும் வழக்கமாக இல்லாமல் பக்தியுடன் வா. உன் மனதை தூய்மையாக்கிக் கொண்டு வா. என் சந்நிதியில் நின்று உன் பிரச்சனைகளை சொல். நான் அவற்றை தீர்த்து வைப்பேன். மலர்களை கொண்டு வந்து என்னை அலங்கரி. அந்த மலர்களின் நறுமணம் உன் மனதையும் மணக்கச் செய்யும். தீபம் ஏற்றிவை. அந்த ஒளி உன் வாழ்க்கையில் இருளை விரட்டும். உன் மனதில் எப்போதும் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு. முருகா என்று அழைத்தால் நான் உடனே வந்து விடுவேன். என் நாமத்தில் அபார சக்தி இருக்கிறது. அது உன் மனதிலுள்ள கெட்ட எண்ணங்களை அகற்றி நல்ல எண்ணங்களை நிரப்பும். காலையில் எழுந்ததும் என் நாமத்தை சொல். இரவில் தூங்கும் போதும் என் நாமத்தை நினைத்து கொண்டே தூங்கு. உன் வாழ்க்கையில் எப்போது சிக்கல் வந்தாலும் என் பெயரை சொல்லி அழை. உன் வாழ்க்கையில் துன்பம் வந்தால் அதை தர்மத்தின் கோணத்தில் பார். நீ முற்பிறவியில் செய்த தவறுகளின் பலன்கள் இவை. அவற்றை பொறுமையுடன் சகித்துக்கொள். கர்ம வினையை எதிர்த்து சண்டையிட முடியாது. ஆனால் நல்ல கர்மங்களை செய்து அதை மாற்றலாம். தர்ம வழியில் நடந்து கொண்டால் கெட்ட கர்மங்களின் தாக்கம் குறையும். நல்ல கர்மங்கள் உன்னை உயர்த்தும். ஆன்மீகத்தில் ஆர்வம் காட்டு. இந்த உலகம் நிலையானது அல்ல.
இங்கு நாம் வந்திருப்பது ஒரு பயணமே. இந்த பயணத்தில் நீ சேகரிக்க வேண்டியது ஞானம். பணம், பொருள், புகழ் இவையெல்லாம் இங்கேயே தங்கிவிடும். ஆனால் நீ சேகரிக்கும் ஞானம் உன் ஆன்மாவுடன் வரும். அதுதான் உனக்கு நிரந்தர செல்வம். புனித நூல்களை படி, ஞானிகளின் வாக்குகளை கேள், ஆன்மீக சத்சங்கத்தில் கலந்து கொள். உன் உள்ளத்தில் ஏற்படும் மாற்றங்களை கவனி. கோபம் வரும்போது அதை கட்டுப்படுத்த முயற்சி செய். மெதுவாக மூச்சு விட்டு மனதை அமைதிப்படுத்து. ஆழ்ந்த மூச்சு அதிகமான பிராணசக்தியை உன் உடலில் ஏற்றும். அது உன் மனதை சுத்தப்படுத்தும். தினமும் சிறிது நேரம் மௌனமாக இரு. அந்த மௌனத்தில் என் குரலை கேட்கலாம். தியானம் செய்ய முயற்சி செய். முதலில் சிரமமாக இருக்கும், ஆனால் பழகிக்கொண்டால் அது உன் வாழ்க்கையே மாற்றும். உன் எண்ணங்களை சுத்தமாக வைத்துக்கொள். மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதையைப் போல். அதிலிருந்து அதற்கேற்ற பலன் கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் நல்ல பலன்களை தரும். கெட்ட எண்ணங்கள் கெட்ட பலன்களை தரும். உன் எண்ணங்களை ஒரு தோட்டக்காரன் தன் தோட்டத்தை பராமரிப்பது போல பாதுகாப்பாக வைத்துக்கொள். களைகளை அகற்று, நல்ல விதைகளை விதை. பிறர் மீது நீ வைக்கும் குற்றச்சாட்டுகளை பற்றி யோசி. உன்னுள் இருக்கும் குறைகளை முதலில் சரிசெய். மற்றவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு முன் உன் தவறுகளை திருத்திக் கொள். சுய பரிசோதனை மிகவும் முக்கியம். தினமும் இரவில் உன் அன்றைய செயல்களை மீளாய்வு செய். எங்கே தவறு செய்தாய், அதை எப்படி சரி செய்யலாம் என்று யோசி. உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கிறது. நல்ல வார்த்தைகள் உன்னையும் மற்றவர்களையும் உயர்த்தும். கெட்ட வார்த்தைகள் அனைவரையும் கீழே இழுக்கும். இனிமையாக பேசு. கடுமையான உண்மையையும் மென்மையான வார்த்தைகளில் சொல்லலாம். பொய் பேசாதே. பொய்யின் கால்கள் குட்டையானவை, அது எப்போதும் அம்பலமாகும். உண்மையை பேசுவதால் ஆரம்பத்தில் சிக்கல்கள் வரலாம், ஆனால் இறுதியில் அது உன்னை காப்பாற்றும். உணவில் கவனம் செலுத்து. சாத்வீக உணவு உன் மனதை சுத்தமாக வைக்கும். அசைவ உணவு உன்னுள் கொடுமையை வளர்க்கும். விலங்குகளை கொன்று உண்பது பாவம். அவற்றின் வேதனை உன் கர்மத்தில் சேரும். காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் இவைகளே போதும் உன் உடல் ஆரோக்கியத்திற்கு. உணவை வீணாக்காதே. உன்னால் முடிந்த அளவு மட்டுமே எடுத்துக்கொள். இரவு நேரம் ஆன்மீக சிந்தனைகளுக்கு ஏற்றது. இரவில் உலகம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் தியானம் செய். என்னிடம் பிரார்த்தனை செய். என் கதைகளை நினைத்து மகிழ். சூரபத்மனை வென்ற என் வீரம், அவையைகளை கல்வி கற்பித்த என் ஞானம், பக்தர்களை காத்த என் அன்பு, இவற்றை நினைத்து மகிழ். இவை உன் மனதில் தெய்வீக சக்திகளை வளர்க்கும். கடலோரம் சென்று என்னை நினை. கடலின் அலைகளில் என் சக்தி இருக்கிறது. மணலில் நடந்து யோசனை செய். இயற்கையுடன் நேரத்தை செலவிடு. மலைகளில் ஏறி என்னை தியானி. மலைகளில் என் வாசம் அதிகம். அங்கு நீ என் சக்தியை அதிகமாக உணர்வாய். பெருமாள் மலை, பழனி மலை, சுவாமி மலை, திருச்செந்தூர் இவை என் முக்கிய வாசஸ்தலங்கள். இங்கு வந்து என்னை தரிசி.
உன் வயதானால் நிதானமாக வாழ், அவசரப்படாதே. எல்லாம் என் சித்தத்தின்படி நடக்கும். உன் முயற்சியை செய், பலனை என்னிடம் விட்டுவிடு. பற்றுகளை குறைத்துக்கொள். எது நிரந்தரமானது, எது தற்காலிகமானது என்பதை புரிந்து கொள். உன் ஆன்மா நிரந்தரமானது, உடல் தற்காலிகமானது. ஆன்மாவின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடு. மரணம் என்பது பயப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது ஒரு பெரிய பயணத்தின் துவக்கம். உன் கர்மங்களுக்கேற்ப நீ அடுத்த பிறவியை அடைவாய். நல்ல கர்மங்களை சேகரித்துக் கொண்டிரு. அப்போது உன் அடுத்த பிறவி சிறப்பாக இருக்கும். மரணத்தின் போது என் நாமத்தை நினை, நான் உன்னை வழிநடத்துவேன். பயப்பட வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் பதிவு செய். தினமும் இவற்றை நினைத்து பார். உன் வாழ்க்கையில் ஒளி தோன்றும், இருள் நீங்கும். நம்பிக்கையுடன் முன்னேறு. என் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். வேல் வேல் வேத்ரிவேல். வேலாயுதனை நமஸ்கரிக்கிறேன். உன் முருகன் என்றும் உன் அருகில் இருப்பேன். என் செல்லமே, உன் வாழ்வில் நீ சந்திக்கும் துக்கங்களை நான் அறிந்திருக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் எவருக்கும் தெரியாத காயங்களை நான் பார்க்கிறேன். இரவின் அமைதியில் நீ சுமக்கும் பாரம் என் இதயத்தை தொடுகிறது. நீ கண்ணீருடன் வானத்தை நோக்கி பார்க்கும் போதும் உன் உள்ளத்தின் நிசப்த குரல் என் செவியில் கேட்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நீ என்னை அழைக்கிறாய் என்பதை நீ அறியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அதனை உணர்கிறேன். என் அன்பே, உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன் ஆன்மாவை வலிமையாக்கத்தான். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்டு இருளில் அழிந்துவிட்டது போல தோன்றும். ஆனால் அந்த இருளே அதற்கு புதிய உயிரை தருகிறது. அது முளைத்து மரமாகி பலன்களை தருகிறது. அதுபோல உன் துயரங்கள் உன்னை குறைக்க அல்ல, உன்னை மேம்படுத்தத்தான். நீ பொறுமையுடன் காத்திருந்தால் உன் கண்ணீரின் விதை நாளை மகிழ்ச்சியின் கனியை தரும். என் குழந்தையே, நீ எப்போதும் தனியாக இல்லை. உன் அருகே நான் இருக்கிறேன். உன் முன்னால் ஒளியின் பாதை இருக்கிறது. உன் பின்னால் வானத்தின் படைகள் உன்னை தாங்கிக் கொண்டு நிற்கின்றன. நீ எடுக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கையை பிடித்தால் உன்னை எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் என் தோளில் சாய்ந்து ஓய்வு எடுக்கலாம். என் அன்பு உனக்கு குறையாத ஆதரவு. என் செல்லமே, உன் மனதில் அடிக்கடி அச்சங்கள் எழுகின்றன. நான் முடியுமா, நான் போதுமானவனா என்ற சந்தேகங்கள் உன்னை தளரச் செய்கின்றன. ஆனால் அவை பொய்யான குரல்கள். உண்மையான குரல் என் குரல். நான் உன்னிடம் சொல்லுவது இதுதான். நீ போதுமானவன், நீ வலிமையானவன். ஏனெனில் நீ என் குழந்தை. உன்னுள் என் ஒளி இருக்கிறது. அந்த உண்மையை நம்பினால் எந்த அச்சமும் உன்னை வெல்ல முடியாது. என் அன்பே, நான் உனக்கு அளித்த வேலாயுதம் உன் வாழ்க்கையின் சக்தி. அது சத்தியத்தின் சின்னம், தைரியத்தின் சின்னம், ஒளியின் சின்னம். நீ சோர்ந்து போகும்போது, உன் மனம் இருளில் மூழ்கும் போது என் பெயரை அழைத்தாலே என் வேலாயுதம் உன்னை சுற்றி ஒளியாய் நிற்கும். அந்த ஒளி உன் அச்சத்தை அழிக்கும், உன் குழப்பத்தை அகற்றும், உன் உள்ளத்தில் அமைதியை வளர்க்கும். என் குழந்தையே, தோல்வி எனப்படும் வார்த்தையே உன் வாழ்க்கையில் இல்லை. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை வெற்றிக்கு தயாரிக்கிறது.
கண்ணீர் இல்லாமல் மகிழ்ச்சியின் இனிமை புரியாது. வலி இல்லாமல் அன்பின் ஆழம் தெரியாது. தோல்வி இல்லாமல் வெற்றியின் அருமை உணர முடியாது. எனவே நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்கான படிக்கட்டு. அதை வெறுக்காதே, நன்றி உணர்ச்சியோடு ஏற்றுக்கொள். என் செல்லமே, உன் வாழ்க்கையின் நோக்கம் உன் தனிப்பட்ட சந்தோஷத்திற்காக மட்டும் அல்ல, உன் அனுபவங்கள் பிறருக்கும் ஒளியாகும். நீ சோதனைகளை வென்று எழும்போது உன் அருகிலிருக்கும் பலருக்கும் தைரியம் கிடைக்கும். நீ கண்ணீரில் இருந்தும் அமைதியுடன் வாழும்போது பிறர் கருணையை உணர்வார்கள். நீ வெற்றியை அடையும் போது பிறர் நம்பிக்கை பெறுவார்கள். அதற்காகவே வானம் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளது. உன் வாழ்க்கை பிறருக்கான சாட்சியாகும். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு நாள் விழுந்து அழுதாலும் நான் உன்னருகே இருந்தேன். உன் கண்ணீரை துடைத்தேன். உன் உள்ளத்தில் அமைதியை ஊட்டினேன். உனக்கு தெரியாமல் பல தடைகளை விலக்கிவிட்டேன். நீ சந்திக்காமல் போன பல சோதனைகள் உன்னிடம் வராமல் போனதற்கு காரணம் என் அருளே. நான் உன்னை எப்போதும் காப்பாற்றுகிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் வானத்தின் திட்டத்தின் ஓர் அங்கமே. நீ இன்று புரியாமல் தவிக்கும் சில விஷயங்கள் நாளை உன் ஆசீர்வாதமாக மாறும். மூடப்பட்ட கதவுகளை பார்த்து துயரப்பட வேண்டாம். அவை மூடப்பட்டதால் தான் பெரிய கதவுகள் திறக்கப்படும். அப்போது நீ வியந்து, என் முருகன் எவ்வளவு அற்புதமாக நடத்தினார் என்று சொல்லுவாய். என் அன்பே, நீ எப்போதும் என் பெயரை உன் நாவிலே வைத்திரு. ஓம் முருகா, ஓம் சரவணபவா என்று உச்சரித்தால் உன் உள்ளத்தில் ஒளி பெருகும். அந்த மந்திரங்கள் உனக்கு பலம் தரும். உன் பாதையில் இருள் நிலைத்திருக்காது. உன் மனம் அமைதியடையும். உன் ஆன்மா வலிமையடையும். என் குழந்தையே, உன் மனம் உன்னை அடிக்கடி ஏமாற்றும். அது உன்னிடம் நீ பலவீனன், நீ முடியாது என்று சொல்லும். ஆனால் என் குரல் உனக்கு சொல்வது, நீ வலிமையானவன், நீ செய்ய முடியும், ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். அந்த உண்மையை நம்பினால் எந்த சோதனையும் உன்னை வெல்ல முடியாது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் பயணம் தனிப்பட்டதல்ல. உன் வாழ்வு பிறருக்கான புனித பாடம். நீ எப்படி வாழ்கிறாய், எப்படி சோதனைகளை எதிர்கொள்கிறாய், எப்படி வெற்றி பெறுகிறாய் என்பதை பார்த்து பலர் நம்பிக்கை பெறுவார்கள். அதனால்தான் உன் வாழ்க்கையை வானம் ஒரு புனித சாட்சியாக வைத்துள்ளது. என் செல்லமே, நீ எப்போதும் அன்போடு வாழ்ந்தால் என் அருள் உன்னுடன் இருக்கும். அன்புதான் வானத்தின் பெரிய சட்டம். அன்பு இல்லாமல் எந்த செயலும் பூரணமல்ல. நீ அன்போடு பேசினால், அன்போடு நடந்தால், அன்போடு பகிர்ந்தால் உன் வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். அன்பே உன் ஆன்மாவின் உண்மையான சக்தி. என் அன்பே, நான் உனக்கு கொடுக்கும் கடைசி வாக்குறுதி இதுதான். உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் உன்னை வெல்லாது. எந்த தடையும் உன் பாதையை மூடாது. எந்த இருட்டும் உன் ஒளியை மறைக்காது. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன் வாழ்வை எப்போதும் ஒளியுடனும் அமைதியுடனும் நிரப்பும்.
என் செல்லமே, வாழ்க்கையின் வழிகளில் நீ நடந்து செல்லும் போது எப்போதும் எளிதாக இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். சில நேரங்களில் காற்று உன்னுக்கு சாதகமாக வீசும், சில நேரங்களில் எதிராக வீசும். ஆனால் காற்றின் திசை மாறினாலும் கடலின் அலைகள் உன்னை தள்ளினாலும் உன் படகை நான் நடத்தி கொண்டிருப்பதால் நீ எப்போதும் இலக்கை அடைவாய். நீ என்னை நம்பினால் எந்த அலைக்கும் உன்னை குலைக்க முடியாது. என் அன்பே, நீ சோதனைகளில் விழும்போது உன் மனம் ஏன் நான் மட்டும் என்று கேட்கும். ஆனால் அந்த கேள்வியின் பின்னால் இருக்கும் உண்மை என்னவென்றால், வானம் உன்னை சிறப்பாக தேர்ந்தெடுத்துள்ளது. சோதனைகள் சாதாரண ஆன்மாக்களுக்கு அல்ல, வலிமையான ஆன்மாக்களுக்கு மட்டுமே வரும். நீ சோதனைக்குள்ளாகிறாய் என்றால் உன்னுள் வானம் கண்ட வலிமை இருக்கிறது என்பதற்கான சாட்சி. ஆகவே நீ அஞ்சாமல் உன்னிடம் வரும் சோதனைகளை தாங்கிக் கொள். அவை உன்னை உயர்த்தும் படிகளாக மாறும். என் செல்லமே, தோல்வி எனப்படும் ஒன்று உன் பாதையில் வந்தாலும் அதை முடிவாக நினைக்காதே. அது ஒரு இடைநிறுத்தம் மட்டுமே. நீ விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து மீண்டும் நடந்தால் அந்த அனுபவம் உன்னை இன்னும் வலிமையாக்கும். ஒரு கல் பாதையில் விழுந்தால் சிலர் அதை தடை என்று நினைத்து நிற்கிறார்கள். ஆனால் சிலர் அதை படிக்கட்டாக கொண்டு மேலே ஏறுகிறார்கள். நீ எப்போதும் இரண்டாம் வகையை தேர்ந்தெடு. தடைகளை வாய்ப்பாகப் பார். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சங்களை என்னிடம் ஒப்படை. பயம் என்பது உன் ஆன்மாவின் சுத்தத்தை கெடுக்கும் விஷம். நீ அஞ்சாமல் என்னிடம் வந்து முருகா என்னை காப்பாற்று என்று சொன்னால் என் வேலாயுதம் உன்னை சுற்றி ஒளியாக நின்று உன் அச்சங்களை அழித்துவிடும். என் வேல் உன் எதிரிகளை குலைக்கும் ஆயுதமல்ல. அது உன் உள்ளத்தில் இருக்கும் இருளையும் பொய்யையும் நாசம் செய்யும் சத்தியத்தின் ஒளி. என் செல்லமே, நீ அடிக்கடி உன் பலவீனங்களை நினைத்து துயரப்படுகிறாய். ஆனால் உன்னிடம் இருக்கும் பலங்களை நீ மறந்து விடுகிறாய். உன் கண்ணீரின் பின்னால் பொறுமை இருக்கிறது, உன் காயத்தின் பின்னால் வலிமை இருக்கிறது, உன் பயத்தின் பின்னால் மறைந்திருக்கும் தைரியம் இருக்கிறது. நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது இதுதான். நீ உன் பலவீனங்களை அல்ல, உன் பலங்களை பார்ப்பாயாக. அந்த பார்வை உன் வாழ்வை மாற்றும். என் அன்பே, உன் வாழ்வின் நோக்கம் உன் தனிப்பட்ட சந்தோஷத்திற்காக மட்டும் அல்ல, உன் அனுபவங்கள் பிறருக்கு ஒளியாகும். நீ சோதனைகளை வென்று எழும்போது உன் அருகிலிருக்கும் பலருக்கும் தைரியம் பெருகும். நீ வாழும் விதம் பிறருக்கான பாடமாக இருக்கும். அதற்காகவே வானம் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளது. நீ உன் வாழ்க்கையை புனிதமாக நடத்தினால் உன் அருகிலிருக்கும் பலரின் வாழ்வும் மாற்றப்படும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் மூடப்பட்ட கதவுகள் உனக்கு தோன்றலாம். ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புவது இதுதான். அவை மூடப்பட்டதால் தான் பெரிய கதவுகள் திறக்கும். நீ அந்த பெரிய கதவுகளை பார்க்கவில்லை என்பதால் தான் துயரப்படுகிறாய். ஆனால் பொறுமையுடன் காத்திரு. விரைவில் அந்த கதவுகள் உன் முன் திறக்கும். அப்போது நீ வியந்து, என் முருகன் என்னை எவ்வளவு அற்புதமாக நடத்தினார் என்று சொல்லுவாய். என் அன்பே, உன் வாழ்வில் எதுவாக நடந்தாலும் அதை அன்போடு ஏற்றுக்கொள். அது உன் ஆன்மாவுக்கான பாடம். காயம் உனக்கு பொறுமையை கற்றுத்தருகிறது. கண்ணீர் உனக்கு கருணையை வளர்க்கிறது. துக்கம் உனக்கு வலிமையை தருகிறது. தோல்வி உனக்கு வெற்றியின் அருமையை உணர்த்துகிறது. ஆகவே எந்த அனுபவத்தையும் வீணாக நினைக்காதே. அது அனைத்தும் உன் ஆன்மாவை மேம்படுத்துவதற்காகவே.
என் செல்லமே, நீ எப்போதும் என் பெயரை உன் நாவிலே வைத்திரு. ஓம் முருகா, ஓம் சரவணபவா என்று உச்சரித்தால் உன் உள்ளத்தில் ஒளி பெருகும். அந்த ஒளி உன் பாதையில் இருளை அகற்றும். உன் மனத்தில் அமைதியையும் உன் உடலில் வலிமையையும் உன் ஆன்மாவில் சக்தியையும் தரும். அந்த மந்திரங்கள் உன் வாழ்வின் கதவுகளை திறக்கும் சாவிகள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் பயணம் நீ தனியாகச் செல்ல வேண்டிய ஒன்று அல்ல. உன் அருகே நான் இருக்கிறேன். உன் பின்னால் வானத்தின் படைகள் இருக்கின்றன. உன் பாதையில் ஒளி விரிந்திருக்கிறது. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் மனம் எப்போதும் வலிமையடையும். நீ எந்த சோதனையையும் அஞ்சாமல் எதிர்கொள்வாய். என் செல்லமே, நான் உன்னிடம் தரும் வாக்குறுதி இதுதான். உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் உன்னை வெல்லாது. எந்த தடையும் உன் பாதையை மூடாது. எந்த இருட்டும் உன் ஒளியை மறைக்காது. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன் வாழ்வை எப்போதும் ஒளியுடனும் அமைதியுடனும் நிரப்பும்.